வணக்கம். சங்கராபுரம் வட்டத்தில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை சார்பில் சீரத்துன் நபி சல் மற்றும் மது ஒழிப்பு மாநாடு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலையம் திப்பு சுல்தான் திடலில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார்பாக சங்கராபுரம் வட்டத்தில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை நடத்தும் மாபெரும் ஷூரத்துன் நபி சல் மற்றும் மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை தலைவர் RM Altaf Hussain Dawoodi Fazil அவர்கள் தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட அனைத்து பள்ளிவாசல் உலமாக்கள், முத்தவல்லிகள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னதாக மாலை 4 மணியளவில் சங்கராபுரம் யூனியன் ஆபீஸில் இருந்து பேருந்து நிலையம் வரை மது ஒழிப்பு மாநாடு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து சுமார் 1000 மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மணலூர்பேட்டை மஸ்ஜிதே நூர் பள்ளிவாசல் இமாம் மௌலானா ஹமிதுல்லா அவர்கள் கிராத் ஓதியும், மூங்கில்துறைப்பட்டு அல் மதினா மஸ்ஜித் இமாம் முகம்மது ஜுனைத் அவர்கள் கீதம் பாடியும் நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார்கள். இவ்விழாவிற்கு வந்திருந்த அனைவர்களையும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை பொருளாளர் மௌலானா மன்சூர் அகமத் அவர்கள் வரவேற்றார். விழாவில் கள்ளக்குறிச்சி வட்டார ஜமாத்துல் உலமா சபை தலைவர் மௌலானா அல்ஹாஜ் லுக்மான் அலி அவர்கள் தொகுப்புரையாற்றினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை செயலாளர் மௌலானா அல்ஹாஜ் இக்ராமுல்லா அவர்கள் துவக்க உரையாற்றினார். இவ்விழாவிற்கு சிறப்பு பேச்சாளர்களாக சென்னை பாலவாக்கம் சேர்ந்த தலைமை இமாம் ஹஜரத் ஏ.வி. அபூபக்கர் அவர்களும், தர்மபுரி தாருல் உலூம் முதல்வர் ஹஜரத் ஏ. ஷாரியாஸ் அவர்களும் சிறப்பு பேச்சாளர்களாக கலந்து கொண்டனர். சங்கராபுரம் வட்டார ஜமாத்துல் உலமா சபை தலைவர் மௌலானா முகம்மது காசிம், சங்கராபுரம் வட்டார ஜமாத்துல் உலமா சபை பொருளாளர் மௌலானா முகமது சௌபான், கள்ளக்குறிச்சி வட்டார ஜமாத்துல் உலமா சபை பொருளாளர் மௌலானா அப்துல் குத்தூஸ், உளுந்தூர்பேட்டை வட்டார ஜமாத்துல் உலமா சபை பொருளாளர் மௌலானா அபுதாகிர், திருக்கோவிலூர் வட்டார ஜமாத்துல் உலமா சபை பொருளாளர் மௌலானா முகம்மது ஜாபர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு காஜி மௌலானா அல்ஹாஜ் அக்பர் அலி அவர்களும், சங்கராபுரம் பாத்திமா மருத்துவமனை டாக்டர் அல்ஹாஜ் தாஜுதீன் அவர்களும், சங்கராபுரம் ஃபர்மீன் மருத்துவமனை டாக்டர் அல்ஹாஜ் ஜெயலாப்தீன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக சங்கராபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ரோஜா ரமணி தாகபிள்ளை அவர்களும், சங்கராபுரம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஆஷாபி ஜாகிர் உசேன் அவர்களும், சங்கராபுரம் அனைத்து வியாபாரிகள் சங்க மாவட்ட பொருளாளர் இராம முத்து கருப்பன் அவர்களும் கலந்து கொண்டனர். விழா முடிவில் சங்கராபுரம் வட்டார ஜமாத்துல் உலமா சபை செயலாளர் மௌலானா சையத் பாஷா அவர்கள் நன்றி கூறினார். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.